தர்மஸ்தலா தர்மஸ்தலா வழக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம தமிழ்ல நிறைய youtuber நோக்கம் போல பெண்கள், இத்தனை பெண்கள் அத்தனை பெண்கள், இஷ்டத்துக்கு ஒரு கேஸ் வந்து துப்பு துலக்கப்படாமலேயே கற்பனைக்கு இடம் கொடுத்து இஷ்டத்துக்கு போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் கூட அதை கண்டனம் தெரிவித்தேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு முக்கியமான ஒரு பையன் இருக்கான், யூடியூப் சேனல் நடத்துகிறேன் கர்நாடகாவில். அவன் பேர் சமீர். அவன் ரெண்டு மாசமா வீடியோ போடலை. அந்த தேட ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த பணத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்களே, கிடைக்குது அப்படின்னு பார்த்து தோண்ட ஆரம்பிச்சாங்களே, அதுலேருந்து அவன் வீடியோ போடல, காணோம், என்ன ஆனானே தெரில. இப்போ ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கான். என்னன்னா போலீஸ் என்ன போட்டு பிச்சு பிடுங்குறாங்க, எனக்கு ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. என்னன்னா அவன் வந்து இஸ்லாமியர் அந்த பையன். அப்போ வந்து வெளிநாட்டுலேருந்து இவனுக்கு பணம் வருது, இந்து மதத்துக்கு எதிராக வதந்தியை பரப்புறதுக்காண்டி அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க போல. அதனால என்னை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க அது இதுன்னு ஒரு காருக்குள்ள உட்காந்து வீடியோ போட்டிருக்கான். இவன் இத்தனை நாள் வந்து அப்படி பண்ணதில்ல. காருக்குள்ள உட்காந்து அப்படியே புலம்புறான். அவன் ஃபர்ஸ்ட்லேயே இதே மாதிரி ரியாக்ஷன் தான் கொடுத்தான், இப்பயும் அதே மாதிரி ரியாக்ஷன் தான் கொடுக்குறான். நான் அன்னைக்கு வந்து ஒரு ஹீரோன்னு நினைச்சேன். இப்போ வந்து தேவையில்லாத விஷயத்தை நீ ஏன் மிகப்படுத்தி பண்ற? அதாவது சௌஜன்யா கேஸுக்கு சப்போர்ட் பண்ணது விஷயம் கிடையாது. அதுக்கப்புறமா இவன் எலும்பு கூடலாம் போட்டு அங்கே உள்ள விஐபிகள் போட்டாவை வச்சு பேசிட்டு இருந்தான். அதை வச்சு தான் எல்லா நாய்ங்களும் எல்லா மொழியிலையும் இந்த ரூமரை கிளப்ப ஆரம்பிச்சாங்க. எலும்பு கூடு போட்டாக்கெல்லாம் போட்டு ஆயிரம் பேர் நாலாயிரம் பேர் இப்படி இஷ்டத்துக்கு பெண்களோட தொகையை போட்டு டெய்லி ஒரு ஆளை பெண்ணை வந்து சுற்றுலா பயணிக்கு கொடுத்துருக்காங்க தர்மஸ்தலாவில். அப்படிலாம் அசிங்கமாக பண்ணி மனம் போன போக்கில் எனக்கு என்ன கேட்டால் இந்த தர்மஸ்தலா கேஸை யாரெல்லாம் வீடியோ போட்டாங்களோ அபத்தமா உண்மைக்கு புறம்பா எல்லார் மேலேயுமே கேஸ் போடணும்னு நான் சொல்லுவேன். என்ன பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக ஈஸியாக யாரோ ரெண்டு பேர் பெத்து போட்ட பிள்ளைங்களை செத்து போச்சுன்னு சொல்லிடுவீங்களா? நாலாயிரம் பேர் ஆயிரம் பேர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இந்த வீடியோ போட்டாங்க. அதான் அந்த பையன் புலம்பிட்டு இருக்கான். புரிஞ்சா கேட்டு பாருங்க.
ಬೈಕ್ ಆರ್ ಸಿ ಕಾರ್ಡು, ಮನೆಯ ಲೀಸ್ ಅಗ್ರಿಮೆಂಟ್, ಬ್ಯಾಂಕ್ ಪಾಸ್ಬುಕ್ ಪ್ರತಿಯೊಂದು ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ. ಬೇಕಿದ್ರೆ ನೋಡಿ, ನನ್ನ ಹತ್ರ ಟೋಟಲ್ ಎರಡು ಬ್ಯಾಂಕ್ ಅಕೌಂಟ್ಸ್ ಇವೆ. ಇದು ಒಂದು ಬ್ಯಾಂಕ್ ಅಕೌಂಟ್ ನ ಒನ್ ಇಯರ್ ನ ಬ್ಯಾಂಕ್ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್. ಇದನ್ನ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ನಾನು ಸಂಬಂಧಪಟ್ಟ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ. ಅಂಡ್ ಇನ್ನೊಂದು ಬ್ಯಾಂಕ್ ಅಕೌಂಟ್ ನ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಸಹ ಇಲ್ಲ ಇದೆ. ಇದನ್ನು ಕೂಡ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ನಾನು ಸಂಬಂಧಪಟ್ಟ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೆ ಸಬ್ಮಿಟ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ತನಿಖೆ ನಡೀತಾ ಇದೆ. ತನಿಖೆ ಮಾಡ್ಲಿ ಅಲ್ಲ, ನಮ್ಮ ಮನಸಾಕ್ಷಿ ಗೊತ್ತು, ನನಗೆ ಗೊತ್ತು ನಾನು ತಪ್ಪು ಮಾಡಿಲ್ಲ ಅಂತ. ನೋಡಿ, ಆಸ್ ಎ ಕಂಟೆಂಟ್ ಕ್ರಿಯೇಟರ್ ಸ್ವಲ್ಪ ಸೈಡ್ ಇನ್ಕಮ್ ಗೋಸ್ಕರ app promotion, brand promotion, insurance promotion ಈ ತರ ಒಂದು ಮಾಡಿರ್ತೀನಿ ಹೊರತು ಒಂದು ಹುಡುಗಿ ಗ್ಯಾಂಗ್ ಆಗಿ ಸತ್ತು ಹೋಗಿರೋದನ್ನ ಪವಿತ್ರವಾದ ಸಾವು ಅಂತ ಹೇಳೋಷ್ಟು ಕೀಳ್ಮಟ್ಟಕ್ಕಂತೂ ನಾನು ಹೋಗಿಲ್ಲ, ಹೋಗೋದು ಇಲ್ಲ. ಅಂಡ್ ಇನ್ನೊಂದು.
இந்த உலகம் ஒன்றை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இல்லை இல்லை ரெண்டை நோக்கி போயிட்டுருக்கு. ஒன்று பணம், இன்னொன்று ஃபேம், அதாவது பிரபல்யம் மாறுது. எல்லாரும் நம்ம யாருன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை, பணம். இந்த ரெண்டை நோக்கி தான் ஒரு சாதாரண கடைநிலை மனிதன்லேருந்து ஒரு பெரிய ஆள் வரைக்கும் போயிட்டுருக்காங்க. அதோட பின்விளைவை பலர் சந்திக்கிறாங்க, சிலர் இன்னும் சந்திக்காமலே இருக்காங்க. டிஜிட்டல் பக்தி அண்ட் டிஜிட்டல் பரிகாரம், ஜி டிஜிட்டல் அரசியல் பொலிட்டிக்ஸு, அப்புறம் டிஜிட்டலில் ரொமான்ஸு, சேக்ஸு, அப்புறம் சீட் பண்ணுறது, அப்புறம் காமெடி பண்ணுறது, அப்புறம் லவ் பண்ணுறது எல்லாமே டிஜிட்டல் மயமாயிருச்சு. வாழ்க வாழ்க சமூகம் வாழ்கப்பா.